மூமின்களில் அடையாளமாக அல்லாஹ் பல விஷயங்களை நமக்கு சுட்டி காட்டுகிறான். மூமின் என்றால் வெறும் தொழுகை, வந்து நோன்பு, ஜக்காத்து அது மட்டும் இல்லை, பல அடையாளங்களை என்ன செய்யறான் அல்லாஹ் மேற்கோள் காட்டுறான். அதுல ஒன்றுதான் லைசல் பிர்ர அன் அன்தவல்லு, நீங்கள் மூஞ்சியை திருப்பிக் கொள்வதற்க, அந்த முகத்தை திருப்பிக் கொள்வது. அதாவது கிழக்க நிற்கிறோம் மேற்க, மேற்க நிற்கிறவன் கிழக்க. இது எப்போ இறங்குதுன்னா அந்த வசனம் மதினால வச்சு இறங்குது. மதினால இருக்கும் பொழுது பைத்துல் முகத்தஸை வந்து திசையை நோக்கி முஸ்லீம்கள் தொழுது தொழுதார்கள். பிற்பாடு அதை அல்லாஹ் என்ன செய்யறான், பழையபடி ஹரத்துக்கு மாத்துறான். எங்க ஹரம் ஷரீஃப் காபா திசையின் பக்கம் மாத்துறான். மாத்த சில வந்து இதோட சேர்த்து இந்த செய்தியை அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்னு கேட்டால், நீங்கள் முகத்தை திருப்புகிறீர்களே, லைசல் பிர் அன் தவல்லு உஜூஹகும் கீலல் மஸ்ரிக்கு வல் மக்ரிபி, நீங்கள் வந்து முகத்தை கிழக்குக்கும் மேற்குக்கும் திருப்புகிறீர்களே அது மட்டும் நன்மை அல்ல. வலாக்கின்னல், ஏனினும் எது நன்மை என்று தெரியுமால், பிர்ரமன் ஆமன பில்லாஹி, அல்லாவை நம்புவது. அல்லாஹ் முதல்ல நம்பணும். நீ ஆயிரம் நன்மைகள் செய்தாலும் அல்லாவை நம்பலைன்னா என்ன இல்லை, ஒரு அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். என்ன நம்பலையே, பொதுவா நன்மை சேர்ந்திருக்கா உலகத்திலே உனக்கு அதுக்கு என்ன கிடைச்சிட்டு கூலி கிடைச்சிட்டுன்னு விட்டுருவான். இப்ப முதல்ல என்ன சொல்றான் அல்லாஹ், ஆமன பில்லாஹி, அல்லாவை நம்பணும். வல் யோமில் ஆஹிரி, ரெண்டாவது அந்த வல் யோமில் ஆஹிர சேர்க்கிறான், இறுதி நாளை நம்பணும். நீ இறுதி நாள்ல தான் உன்னுடைய முழுமையா என்ன செய்வேன், இதுக்குண்டான பலனை நான் தருவேன். இம்மையில நான்னா இம்மையில தருவேன். முழுமையான பலன் எங்க கிடைக்கும்? நிரந்தர வாழ்க்கை எங்க கிடைக்கும்? மறுமையில தான் கிடைக்கும். அதனால அல்லாஹ் என்ன செய்யறான், வல் யோமில் ஆஹிரி, நீ இந்த இறுதி நாளை நம்பணும். வல் மலாயிக்கத்தி, எனக்கு கட்டளையிடுவதற்கு மலக்குகளை வைத்திருக்கிறேன், அவர்கள் அந்த மலக்கை நீ நம்பணும். வல் கிதாபி, கிதா வேதங்களை நம்பணும். வேதங்கள்னா குரானை மட்டும் நம்பக்கூடாது, வேதங்கள் நான் நிறைய கொடுத்துருக்கேன், அதை அனைத்தையும் என்ன செய்யணும், நம்பணும். வன் நபி ஈன, நபிமார்களை அனுப்பியிருக்கிறேன், அதையும் நீ நம்பணும். ஒரு நபியை மட்டும் நம்பிடக்கூடாது. நான் நிறைய நபிமார்களை என்ன செஞ்சிருக்கேன், மனித குலம் திருந்துவதற்காக மனிதனிலிருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டு நபிமார்களை அனுப்பியிருக்கிறேன். அவர்களை என்ன செய்யணும், நம்பணும். நபிகள் நாயகத்தை மட்டும்தான் நம்புவோம்னு சொல்லிடக்கூடாது. அதற்கு முன்னாடி பல தூதர்கள் வந்திருக்காங்க, அவங்கள நம்பணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நமக்கு தூதர், அவர்களை நம்ம என்ன செய்யணும், கடைபிடிக்கணும், அவங்க கற்றுத்தந்த அந்த இதை. ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி, உங்களுக்கு வழங்கியதிலிருந்து மனமோர்ந்து கொடுக்கணும். துல் குர்பா, யாருக்கு கொடுக்கணும், என்னத்தை கொடுக்கணும்? ஆத்தல் மாலை பொருளாதாரம், செல்வத்தை என்ன செய்யணும், மனமோர்ந்து கொடுக்கணும். அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு தான் நிறைய தந்திருக்கிறான்ல, தராதவன் வந்து கொடுக்க முடியாது. தந்தவர்கள் என்ன செய்யணும், அள்ளி கொடுக்க வேண்டியதுதான், அதுக்கு தானே தந்திருக்கான், இதுக்கெல்லாம் சேர்த்து தான் தந்திருக்கான் அப்படின்னு அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான். உங்களுக்கு சேர்த்து தான் தர்றேன். ஒரே ஆளுக்கு பல கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு அல்லாஹ் விவரம் இல்லாதவனா, பல லட்சங்களை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன செய்யணும், அள்ளி கொடுக்கணும். வாத்தல் மால அலா ஹுப்பிஹி, மனமூர்ந்து விரும்பி கொடுக்கணும். துல் குர்பா, முதல்ல சொந்தக்காரங்கள்ட்ட ஆரம்பிக்கணும். குர்பா நெருக்கமா சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கணும். வல் யதாமா, அனாதைகளுக்கு கொடுக்கணும். வல் மசாக்கின், தேவை உள்ளவர்களுக்கு கொடுக்கணும். வப்னு சபீலி, ஏசி யாசிக்கக்கூடியவர்களிடம் கொடுக்கணும். வப்னி சபீல்னா வழிபோக்கர்கள், வழிபோக்கர்களுக்கு கொடுக்கணும். வசாயிலின, யாசகம் கேட்கக்கூடியவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து என்னது, அந்த ஜக்காத்தை பத்தி அல்லாஹ் ஒரு லிஸ்ட் போடுறான். மூமீன் என்று சொன்னா என்ன கிடையாதான், இந்த பேசாம தொழுகலாம் கிடையாது. இவ்வளவு விஷயம் இருக்கு, இவ்வளவு விஷயத்துக்கு நீ வாரி வழங்கணும், துட்டை வச்சுட்டு கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அல்லாஹ் ஒரு லிஸ்ட்டை போடுறான். வஃபி ரிகாப, இந்த அடிமைகளுக்கு என்ன செய்யணும், வெளியேற்றணும். அடிமைகள்னா எங்கேயாவது கொத்தடிமை இருப்பான், இப்பவும் இருப்பான், அந்த காலத்துல இருந்தாங்க, இப்ப ரொம்ப ரேரா இருப்பாங்க. அவங்களும் யாராவது இருந்தா என்ன செய்யணும், அவங்கள காப்பாத்தி வெளியே அனுப்பணும். அல்லாஹ் அதுக்கப்புறம் ஒரு கட்டளை மறுபடி போடுறான். வா அகாமு சலாத்தை, கீழே தொழுகையை கொண்டு வரான். இவ்வளவு சட்டங்கள் உள்ள இருக்குது. வா அகாமு சலாத்தை, தொழுகையை நிலைநாட்டணும். வாத்தல் ஜக்காத்தை, தர்மத்தை கொடுக்கணும். மறு இவ்வளவு இடத்துலயும் தர்மத்தை சொல்லிட்டு மறுபடியும் அல்லாஹ் என்ன செய்யறான் பாருங்க, கீழே ஜக்காத்தை சொல்றான். இவ்வளோத்தையும் தர்மத்தை சொன்னான். மாலை நீங்க பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கணும். மறுபடியும் தொழுகை வரச்சல என்ன செய்யுது, ஜக்காத்து வந்துருது. நீங்கள் ஜக்காத்தையும் கொடுக்கணும், அது கடமை. அள்ளி கொடுக்கறது ஒண்ணு இருக்குது, ஜக்காத்து உங்க வருவாய்க்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. வல் மூஃபூன பி அஹதிஹிம் வ இதா அஹது, உடன்படிக்கையை பேணணும். உங்களுக்கு ஒரு கட்டளை, உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம் சொன்னா என்ன என்ன செய்யணும், அதை தூக்கி குப்பையில போட்டு போயிடக்கூடாது, அதுக்கு உடன்படணும். வஸ்ஸாபிரீன ஃபில் பஅசாயி வதர்ராயி, துன்பத்திலையும் கஷ்டங்கள்லையும் என்ன செய்திடக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். உங்களுக்கு அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுத்துருவான், அப்படியே சோதனைக்கு மேலே போய் விழுந்துடக்கூடாது. அந்த சோதனையில என்ன செய்யணும், நான் தானே கொடுத்துருக்கேன், என்னைய நம்பக்கூடியவனா இருந்தா உன்னை நான் காப்பாற்ற மாட்டேனா? இந்த கஷ்டத்தை உனக்கு கொடுத்துருக்கேன், இந்த நோயை கொடுத்துருக்கேன், உனக்கு புள்ள இல்லாத ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கேங்கிறது நான் தானே கொடுத்துருக்கேன், நான் தானே உன்னை படைச்சிருக்கேன், நான் தானே உன்னை தீர்மானிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டிட்டு என்ன சொல்றான், வல் பஅசாய் வதர்ராய், உங்களுக்கு அந்த சோதனைகளையும் துன்பங்களையும் என்ன செய்திடக்கூடாது, வஸ்ஸாபிரீன, சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். வஹீனல் பஅஸ, உங்களுக்கு போரில் ஒரு போர் சண்டைன்னு ஒன்று வந்துட்டா என்ன செய்திடக்கூடாது, அதில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் பொறுத்து கொள்ளணும். அங்க போய் நின்றுட்டு வெட்டுப்பட்டுட்டேன்னு அழுதுட்டு இருக்கக்கூடாது. சண்டைக்கு போயாச்சு இல்ல, பல விஷயங்கள் வரதான் செய்யும், அதிலும் நீங்கள் சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். அவர்கள் தான் அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, உலாயிக்கல்லதீன சதக்கு, அவர்கள் தான் உண்மையாளர்கள். இல்லைன்னா மற்றவங்க வந்து உண்மையில இல்லைன்னு அர்த்தம். அவர்கள் தான் யாரு, வசதகு, உண்மையாளர்கள். அல்லாஹ் மேலும் சொல்லுகிறான், வா உலாயிக்க ஹூமுல் முத்தகூன், அவர்கள் தான் இரையச்சம் உடையவர்கள். அல்லாஹ்வின் அச்சன்னா அவங்க தான் எல்லாத்தையும் பேணணும். சோதனையில கஷ்ட கால கஷ்ட காலங்கள்ல கரெக்டா இருக்கணும், ஜக்காத்தை அள்ளி கொடுக்கணும், சொந்தக்காரங்கள் யாசிக்கக்கூடியவர்கள்ட்ட வந்து என்ன செய்திடக்கூடாது, எரிஞ்சு விழுந்துடக்கூடாது. அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க, கேட்கறதுக்கு முன்னாடியும் கொடுக்கலாம், கேட்டாலும் உங்க சக்திக்கு உட்பட்டு என்ன செய்யணும், ஆஹ் கொடுக்கணும். இந்த மாதிரி அனைத்திலும் என்ன செய்யணும், ஒரு மூமின்